கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா, முத்து அப்பா வந்து கூப்பிட்டு இது மாதிரி முத்துக்கிட்ட விசாரிக்கிறாங்க. நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க? நீ வந்து இப்படிலாம் பண்ணுற ஆளே கிடையாது. நீ ஏன் எல்லாரையும் வந்து கை நீட்டி அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைப்பா, நீங்கள் தானேப்பா என்னை சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லி வளர்த்தீங்க. யார் தப்பு பண்ணாலும் நீ தட்டு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்களாப்பா, அதுபடி தான்ப்பா நான் நடந்துகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இவங்க முத்து அப்பாவும் முத்தும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக நின்று வந்து மீனா கேட்டுட்டு தான் இருக்காங்க எல்லாத்தையுமே. ஆனால் அவங்க கேட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது நம்ம முத்துக்கு தெரியாது. அதை கேட்டுட்டு இருக்கும்போது திருப்பி எல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்போ அவன் வந்து எதுவும் தப்பு பண்ணானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து முத்து வந்து சொல்ல மாட்றாங்க. ஆனால் ஏதோ இருக்குது அப்படிங்கிறத முத்து அப்பாவுக்கு தெரியுது. ஆனால் அந்த விஷயம் என்னங்கிறத வந்து முத்து சொல்ல மாட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சீன் வந்து அப்படியே முடியுது. அதுக்கப்புறம் மீனா வராங்க. மீனாட்ட சொல்கிறாங்க, அவன் வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குமா, அதை வந்து நம்மகிட்ட சொல்ல மாட்றான். அந்த காரணம் வந்து என்னங்கிறது நமக்கு தெரியலை, அது தெரிய வந்தால் தான் நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சீன் அப்படியே முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கார் செட்டில் வந்து காமிக்கிறாங்க. கார் செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி காரை விற்றுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளால தான் முத்துக்கு இந்த நிலமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவை நிறுத்து நிறுத்துங்க, யார் இங்கே ஆட்டோவில் வர்றது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செல்வம் போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாண்டா, நான் வந்து ஆட்டோ வாங்கிட்டேன், இனிமேல் ஆட்டோ தான் ஓட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே உள்ள ஒருத்தவங்க சொல்கிறாங்க, சாரி முத்து, என்னால் தான் உனக்கு வந்து இந்த நிலமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இதுவும் ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குது, டிராஃபிக்லாம் ஈஸியாக பூந்து பூந்து போகிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து தொழில் தான் பார்க்குறோம், அது என்ன வண்டியாக இருந்தால் என்ன, எல்லா வண்டியும் ஒரே வண்டி தான், நம்ம தொழிலை நம்ம மதிச்சு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கான சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ஹோட்டலில் வந்து வேலை பார்த்துட்ருப்பாங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டரை எடுக்க போயிட்டுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரும் அந்த சாம்பாரை கொண்டே பக்கத்து டேபிளில் வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மனோஜ் வந்து பக்கத்து டேபிள்லேருந்து அந்த சாம்பாரை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டர் கொடுத்தவங்க மேலேயே கொட்டிடுவாங்க. அங்கே ஒரு பிரச்சனை ஆயிரும். பிரச்சனை ஆகிட்டு பார்த்தீங்கன்னா முதலாளி வந்து நீ வேலைக்கு வேணாம் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு மனோஜ் என்ன சொல்லுவாங்கன்னா, சரிடா நானும் போகிறேன்டா, இனிமேல் உங்ககிட்ட வேலை பார்க்க முடியாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனோஜ் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள வேலையும் மனோஜுக்கு போச்சு. இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க என்னங்கிறது தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.